எங்க தெருவில் கொசு அதிகமா இருக்கு, கொசுவை ஒழித்து விடுங்கள் என்று கேட்பது சரி என்றால், எங்க தெருவில் தெருநாய் அதிகமா இருக்கு, அதை ஒழித்து விடுங்கள் என்று கேட்பதும் சரியாகத்தான் இருக்கும். உயிர் என்பது ஒன்றுதான். அது ஈக்கு இருப்பதும் ஒன்றுதான், எறும்புக்கு இருப்பதும் ஒன்றுதான், கொசுவுக்கு இருப்பதும் ஒன்றுதான். எறும்பை கொன்னா பாவம்னு சொல்றான், கொசுவை கொன்னா பாவம்னு சொல்றதே இல்லை. ஆனால் பாவம் என்பது இரண்டுக்கும் ஒன்றுதான். ஆனால் இன்னொரு பக்கம் தர்மம் என்னவாக இருக்கிறது? தீங்கு விளைவிப்பவர்களுக்கு நாம் தீங்கு விளைவிக்க கூடும், நன்மை செய்பவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்பவர்களுக்கு தீமை செய்கிற போது அது தீமையாக விளங்கும். அதனால எறும்பை கொல்லாதே, எறும்புக்கு சீனி தூவு, புண்ணியம் பல கோடி வரும் என்று போதிக்கப்படுகிற அதே நேரத்தில் கொசுவையும் கொல்லாதே, கொசுவுக்கு ஒரு துளி ரத்தம் நீ கொடுத்தால் பல ஜென்மா மேன்மை தருவாய், ஒரு கொசுவினுடைய பசி போக்குகிற பெரும் ஒரு உபாயம் உன்னால் நடந்திருக்கிறது என்று ஏன் போதிக்கப்படுவதில்லை?